வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு ரயிலை பற்றி பார்க்க போகிறோம். காரணம் என்ன அப்படின்னா, இது வரைக்குமே தென்காசியில் இருந்து டைரெக்டாக பெங்களூருக்கு ஒரு ட்ரெயின் கூட இருந்தது கிடையாது. ஒரே ஒரு ட்ரெயின் இயக்கப்பட்டது சுதந்திர தினத்தின் போது. அப்படி இயக்கப்பட்ட அந்த ரயிலுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்ததன் காரணமாக தெற்கு ரயில்வே ஆனது அந்த ரயிலை நீட்டித்து உத்தரவை வெளியிட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எட்டு வாரங்கள், அதாவது தீபாவளி முடிஞ்சு நம்ம பெங்களூர் போகணும் அப்படின்னாலும் இந்த ட்ரெயினை நிச்சயமாக நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். ஏன்னா இந்த ட்ரெயின் தென்காசியில் இருந்து புறப்படக்கூடிய ரயில் கிடையாது, திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் தான். ஆனால் இந்த ட்ரெயினானது பெங்களூருவை தாண்டி சிமோகா டவுன் வரைக்கும் இயக்கப்படுகிறது. அங்கிருந்து நம்ம ஜோக் ஃபால்ஸ் போகிறதுக்கும் நல்ல கனெக்ஷன் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக இருக்கிறது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று ஜீரோ மூணு அப்படிங்கிற நம்பரில் திருநெல்வேலியில் இருந்து சிமோகா டவுன் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதியில் இருந்து அக்டோபர் இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய எட்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் நைட்டு ட்ராவல் பண்ணக்கூடிய இந்த ரயில் கிளம்பக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திருநெல்வேலியில் இருந்து ஈவினிங் மூணு நாற்பதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் அஞ்சரைக்கெல்லாம் பெங்களூர் போய் சேர்ந்துருது. அதனால் நம்ம வேலைக்கு போகணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ட்ரெயினை பயன்படுத்திக்கலாம். அப்படி அதை தொடர்ந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது சிமோகா டவுனுக்கு மதியானம் ஒரு மணிக்கு போய் சேர்ந்துருது. ஆக ஜோக் ஃபால்ஸை பார்க்குறதுக்கு நமக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று ஜீரோ நாலு அப்படிங்கிற நம்பரில் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கக்கூடிய திங்கட்கிழமைகளில் இந்த ரயிலானது ரிட்டன் கிளம்புதுங்க. ஒரு மணிக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது ரெண்டு இருபதுக்கு அங்கிருந்து புறப்பட்டு மறுநாள் காலையில் பத்து நாற்பத்தஞ்சு மணிக்கு திருநெல்வேலியை சென்றடைகிறது. இந்த ரயிலானது தென்காசி வழியாக இயக்கப்படுகிறது. இதுவரைக்கும் தென்காசியிலிருந்து பெங்களூருக்கு டைரக்ட் ட்ரெயின் அப்படிங்கிறது கிடையாது, இப்போது இருக்கிறது. இந்த ட்ரெயினை பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம தென்காசியிலிருந்து பெங்களூருக்கு செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. எட்டு வாரங்கள் இருக்கிறது. இந்த ரயிலுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த ரயில் நிரந்தரமாக்கப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதனால் நம்ம இந்த ரயிலை நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். பெங்களூருக்கு மட்டும் கிடையாது, ஜோக் ஃபால்ஸ் போகணும் அப்படின்னா சிமோகா டவுன்லேருந்து நமக்கு பேருந்துகள் அப்படிங்கிறது அதிக அளவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதையும் நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் பெங்களூருக்கு ஒரு சிறப்பு ரயில் தென்காசியிலிருந்து இருக்கிறது, அதுவும் செப்டம்பர் ஏழாம் தேதியிலிருந்து இருக்கிறது அப்படிங்கிற தகவல் எல்லோருக்கும் சென்று சேரும். இதில் நான்கு அன்ரிசர்வ்டு பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது.
அதனால் நிச்சயமாக நம்ம பயன்படுத்திக் கொள்ள முடியும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.